இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வறுத்துட்டு அதோட பச்சை மிளகா ஒன்று, நாலு பல் பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு, அதோட பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு தக்காளி இதுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் நாலு ஆட் பண்ணால் கூட போதும். இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் போட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்குனதும் ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். அப்போ தான் உடனே டக்குன்னு சாம்பார் செய்ய முடியும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு குக்கரை மூடி ஒரு மூணு சவுண்டு விட்டு இறக்கிக்குவோம். இப்போ குக்கரில் இது வெந்துருச்சு. இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம் போட்டுக்குங்க. சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்குங்க. அடுத்து சின்ன வெங்காயம் இருபது வெங்காயம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்குங்க. நம்ம அரைச்சி வச்ச தக்காளி இதை இதோட சேர்த்துக்கலாம். இதோட கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து அதை நல்லா கரைச்சி விட்டு இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து சீக்ரெட் டிப்ஸ்னு சொன்னது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பால் இதில் விடணும்.